பிரான்சில் வாழும் மகனை அச்சுறுத்தும் வகையில் இலங்கையில் வசிக்கும் அவரின் குடும்பத்தினர் மீது கும்பல் ஒன்று கொடூரமாக தாக்குதல் நடத்தியுள்ளது. கொழும்பு மோதிர பகுதியில் வீடொன்றுக்குள் புகுந்த கும்பல் அங்கிருந்த வயதான தம்பதி மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. பிரான்சில் வசிக்கும் அவர்களின் மகனை பழிவாங்கும் நோக்கில் சினிமா பாணியில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போதைப்பொருள் வர்த்தக நடவடிக்கை தொடர்பில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், எனினும் இந்த நடவடிக்கையில் குறித்த தம்பதிக்கு எந்த தொடர்பு இல்லை எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சில தினங்களுக்கு முன்னர் கூரிய ஆயுதங்களுடன் சென்ற கும்பல் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. தாக்குதலில் ஈடுபட்ட எவரும் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையின் சமகால அரசாங்கம் மேற்கொண்டு வரும் தீவிர நடவடிக்கை காரணமாக போதைப்பொருள் கடத்தல் கும்பல்கள் நிலை குலைந்துள்ளன. இந்த நிலையில் பிரான்ஸ், பிரித்தானியா உட்பட பல நாடுகளில் பதுங்கியுள்ள இலங்கையைச் சேர்ந்த போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் விரைவில் கைது செய்யப்பட உள்ளனர். இதற்காக இன்டர்போல் போலீசாரின் உதவியுடன் இலங்கையின் சிறப்பு படையொன்று வெளிநாடுகளில் தரையிறக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.